ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இப்போ வந்து பார்த்தோன்னா, ஸோ நேற்று எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ TNUSRB தான் சொன்ன தேதியில் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வராங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் இன்னொரு முறை அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் டேட் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்தாங்க. ஸோ ரிசல்ட்டும் பர்ஃபெக்டாக பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஃபிசிக்கல் டேட் ஆல்ரெடி எதிர்பார்க்கணும்னு சொல்லும்போது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிசிக்கலுக்கான டேட்டா இருக்கலாம். ஸோ நீங்கள்லாம் ரெடி ஆகிடுங்க. So first of all pass பண்ண எல்லாருக்கும் ஆல் the best, சரியா? ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா இலவச ஃபிசிக்கல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், சரியா? நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம், சரியா? ஸோ நம்ம நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னாக்கா ஃப்ரீ ஃபிசிக்கல் வந்து இருக்குது. ஸோ அங்கேயே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபுட் ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது. போத் பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே பார்த்தோன்னா விடுதி வசதியோட, உணவு வசதியோட, கிரவுண்ட் ஃபெசிலிட்டியோட வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ ஃபிசிக்கல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் யாரோ ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா eight one triple two triple nine seven one அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், சரியா? ஸோ இப்போ வந்து இந்த ரிசல்ட் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணுறாங்க, ஸோ இது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கால் ஃபோர் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எக்ஸாம் வச்சாங்க. பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன பண்ணுறாங்க, ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணும்போது ஸோ என்ன மாதிரி தாக்கத்தை இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு எடுக்கும்போது, ஸோ ஹையஸ்ட் மார்க் அப்படின்னு எடுக்கும்போது எழுபதுக்கு அறுபத்தி ஒன்பது. ஸோ ஃபர்ஸ்ட் மார்க் பார்த்தோன்னாக்கா அறுபத்தி ஒன்பது மதிப்பெண். மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு ஆறு கேண்டிடேட், ஒரு ஆறு கேண்டிடேட் என்ன பண்றாங்க, அறுபத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்றிருக்காங்க, சரியா? ஸோ முடியாது அப்படின்னு ஏதோ முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போற செயல் என்ன பண்றாங்க, யாரோ ஒரு ஆள் முறியடிக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளால முடியாது அப்படின்லாம் கிடையாது. முயன்றால் முடியாது இந்த உலகில் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்களும் முயற்சி செய்யுங்க கண்டிப்பா வந்து. ஸோ ஒருவேளை நீங்க விட்டு இருந்தீங்கிற பட்சத்துல முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா நீங்களும் வெற்றி பெறலாம், எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, சரியா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நிறைய பசங்க எக்ஸாம்ஸ் எழுதியிருந்தாங்க. Online, offline, test batch. So இது மாதிரி என்ன பண்ணாங்க, நிறைய பலதரப்பட்ட மாணவர்கள் எழுதியிருந்தாங்க. ஸோ நம்ம இன்ஸ்டியூட் சார்ந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஆன்லைன் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஏழு மதிப்பெண், அறுபத்தி ஏழு மதிப்பெண் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ரேங்க். நம்முடைய ஆன்லைன் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அறுபத்தி ஏழு மதிப்பெண் பெற்றிருக்காரு. ஸோ நம்முடைய ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு மார்க் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து ரேஸ் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஏழு அந்த மாதிரி போயிருக்காங்க, அறுபத்தஞ்சு. ஸோ இது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் வைஸ் சார்ந்த நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவர்கள் இருப்பாங்க டெஸ்ட் பேட்ச்லையுமே பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா அடுத்து என்னது பிசிக்கான ஃபிசிக்கல் ஸோ இலவசமாக போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அடுத்த டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு, இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு அப்படின்ற எய்மோட தான் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. ஸோ இதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஆல்ரெடி ரிட்டர்ன் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து Vetri Thamizhan I P S Academy once again create பண்ணுது. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ ஃபிசிக்கல், உங்களுக்காக ஃப்ரீ ஃபிசிக்கல் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரியா? ஃபிசிக்கலுக்கு நீங்கள் எந்த விதமான ஃபீஸும் பே பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா hostel facility, food facility, ground facility எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அமைந்த ஒரே அகாடமி Vetri Thamizhan I P S Academy. So நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா Eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே. ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா மாடரேட்டாக தான் இருந்தது. கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, எளிமையான கேள்விகள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு மாடரேட்டான கொஸ்டின் தான் இருந்தது. அதில் நல்லா மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க. ஸோ பாஸ் பண்ண எல்லாருக்கும் பார்த்தோன்னா இந்த கட் ஆஃப்ல வந்த எல்லாருக்குமே ஆல் the best. ஒருவேளை நான் மார்க் கம்மியாக எடுத்துட்டேன் சார், லாஸ்ட் மார்க்ல எனக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஸோ உங்க எல்லாருக்கும் பார்த்தோன்னாக்கா ஸோ என்ன சொல்றதுன்னு உங்களுக்கும் ஒரு ஆல் the best, உங்களுக்கும் ஒரு ஆல் the best. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஒருவேளை நீ மிஸ் பண்ணியிருந்தேன்னா யாரும் ஒரி பண்ண தேவையில்லை. ஸோ இந்த வருஷம் நமக்கு வந்து கால் ஃபர் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக பல்க் ஆல் ஆர்டர் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், வேக்கண்ட் அதிகமாக இருப்பாங்க, நம்ம நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரியா? ஸோ இந்த வருஷத்துக்கான கட் ஆஃப் என்னவா இருந்துச்சு அப்படின்றத ஒரு வாட்டி பார்த்தோன்னா நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, TNUSRB PC ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரிசல்ட்டுக்கான காப்பி வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லுது, ரிசல்ட்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பாரு நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு டேட்டா தான் கொடுக்குறது. சரியா? ஸோ பாய்ஸ் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தா செலக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன கம்யூனிட்டி எவ்வளோ மார்க்கு, கேர்ள்ஸ் என்ன கம்யூனிட்டி எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு எவ்வளோ கொடுத்துருக்கான்ற மாதிரி ஸோ ஏ டு இசட் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு once again Vetri Thamizhan I P S Academy சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே ஃபிசிக்கலில் இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா இலவச ஃபிசிக்கல் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்றும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா so eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை பதிவு பண்ணிக்கலாம். சரியா? ஸோ கட் ஆஃப் என்னன்றதை ஒரு வாட்டி பார்த்துலாம். ஸோ கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பாய்ஸாக இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ கட் ஆஃப் வந்து பெரிய ப்ரிடிக்ட் பண்ணல. General category, B C, M B C, S C இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் கொடுக்குறாங்க, ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண், ஃபிஃப்டி நைன் மார்க் தான் என்ன பண்ணுறாங்க கட் ஆஃப் வச்சிருக்காங்க. சரியா? So general cut off category, B C, M B C, S C எல்லாருமே ஐம்பத்தொன்பது மார்க் தான். எஸ்சி, ஏ, எஸ்டி இந்த மார்க் பார்த்தோன்னா ஐம்பத்தி எட்டு மார்க் எடுத்திருந்தா கட் ஆஃப்ல செலக்ட் இருக்காங்க, least cut off. So B C முஸ்லீமா இருந்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண் எடுத்திருந்தா அது செலக்ட் கட் ஆஃப்ல செலக்ட் ஆயிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டால பார்த்தோன்னா நாற்பத்தி நாலு, ஸ்போர்ட்ஸ் கோட்டால நாற்பத்தி நாலு எடுத்திருந்தாவே செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அது மாதிரி உமன்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கும்போது general category, B C, M B C, S C இந்த கேண்டிடேட் இருந்தாங்கனாக்கா ஐம்பத்தி நாலு மார்க், ஃபிஃப்டி ஃபோர் மார்க் எடுத்திருந்தா இந்த எலிஜிபிள் கேண்டிடேட்டா இருக்காங்க. ஸோ நீங்க என்ன பண்ணலாம், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், பிசிக்கல் பண்ணலாம், எல்லாத்துக்குமே எலிஜிபிள் கேண்டிடேட். ஸோ அது மாதிரி எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட் விமன்ஸாக இருந்த பட்சத்தில் ஐம்பத்தி மூணு மார்க், ஐம்பத்தி மூன்று மார்க்ல வந்து எடுத்திருந்தா செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ பிசி முஸ்லீம் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு மதிப்பெண்கள். அதே மாதிரி பெண்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டால முப்பத்தி எட்டு மதிப்பெண் என்ன பண்ணுவாங்க, அவங்களுமே எலிஜிபிள் கேண்டிடேட்டா இருக்காங்க. சரியா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரொடிக்ஷன். ஸோ போன வருஷத்தை விட பாய்ஸுக்கு ஒரு மார்க் அதிகரிச்சு, பாய்ஸுக்கு ஒரு மார்க் அதிகரிச்சுக்குது. ஸோ எல்லா கம்யூனிட்டியுமே தான் இருப்பாங்க. ஸோ இந்த கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் போன முறை ஐம்பத்தி எட்டு வச்சிருந்தாங்க, இந்த முறை ஐம்பத்தொம்பது கொடுத்துறாங்க. ஸோ இவங்களுக்கு ஐம்பத்தி எட்டு தான் போன முறை, இந்த வருஷமும் ஐம்பத்தி எட்டு தான் குறிக்கிறது. சரியா? மேக்ஸிமம் இதுலலாம் பெரிய சேஞ்சஸ் கிடையாது.
கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் போன முறை ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இந்த முறை ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு அப்படின்னு போயிருக்காங்க. அந்த மாதிரி பிசி முஸ்லீம் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் குறைஞ்சிருக்கிறது. சரியா? இது ஏதாவது மென்ஷன் பண்ணுனாக்க ஸோ கேண்டிடேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க அப்படின்றத பர்ஃபெக்டாக நம்மளால உணர முடிகிறது. சரியா? ஸோ நீங்கள் எல்லாருமே ரிட்டர்னில் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது பெரிய விஷயம் கிடையாது. இது மட்டுமே உங்கள் வெற்றியை தீர்மானிக்க போகிறதில்ல. இதையும் தாண்டி அடுத்து நீங்கள் ஃபிசிக்கலில் என்ன பண்ண போறீங்க, ஃபிசிக்கலில் என்ன பண்ண போறீங்க அப்படின்றது தான் உங்கள் வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. ஸோ ஃபிசிக்கலாக இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ ஒரு விஷயத்தை நான் ரிமெம்பர் பண்ண விரும்புகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ஃபிசிக்கல் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வந்து லாங் ஜம்ப்பு ரோப் எல்லாம் பண்ணுவாங்க, மூணு மூணு சான்ஸ் கொடுத்தாங்க, மூணு மூணு சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த முறை லாங் ஜம்ப்பு ரெண்டு சான்ஸ் தான், லாங் ஜம்ப்பு ரெண்டு சான்ஸ் தான் கொடுக்க போறாங்க. ஸோ நீங்கள் நீங்கள் பாய்ஸாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி ஈவெண்ட்டை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ பாய்ஸை பொறுத்த வரைக்கும் பாய்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஈவெண்ட் பண்ண போறாங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ரன்னிங் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்தப்பாங்க. Thousand five hundred metre thousand five hundred metre eligible கொடுப்பாங்க. இது என்ன பண்ணி ஆகணும்? ஸோ நம்ம வந்து பாய்ஸ் வந்து கிராஸ் பண்ணி ஆகணும். ஸோ அடுத்து கேர்ள்ஸாக இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கொடுக்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்க, எலிஜிபிளை பொறுத்த வரைக்கும் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் நானூறு மீட்டர் என்ன பண்ணி ஆகணும், கிராஸ் பண்ணி ஆகணும். இதுதான் பார்த்தோன்னா உங்களுக்கான எலிஜிபிள் கேண்டிடேட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்க அப்படின்னு பிரச்சனை என்ன பண்ணுவாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிப்பாங்க. ஹைட்டு செஸ்ட்டு இதெல்லாம் செக் பண்ணா பண்ணுவாங்க, எலிஜிபிள் விடுவாங்க. எலிஜிபிள் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டார் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு என்ன பண்ண போறோம்னா எல்லாமே டபுள் ஸ்டார், எல்லாமே என்ன பண்ண போறோம், ஒரு ஒரு ஈவெண்ட்லையும் நம்ம டபுள் ஸ்டார் வாங்கினா மட்டும்தான் ஸோ போக முடியும். மொத்தமா ஆறு ஸ்டார், ஆறு நாலு இருபத்தி நாலு, ஒரு ஸ்டாருக்கு நான்கு மதிப்பெண்கள் வீதம் இருபத்தி நாலு மதிப்பெண்களுக்கான உடற்பயிற்சி தேர்வு தான் நடத்த போறாங்க. ஸோ தோராயமா தேதி எப்போ இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்னாக்கா ஸோ அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உனக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் ஸோ இந்த எலிஜிபிள் எக்ஸாம்ஸும் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இதை முடிச்சதுக்கு அப்புறம் ஒன் ஆர் டூ டேஸ் எல்லாம் பண்ணிருப்பாங்க. அடுத்து உங்களுடைய மெயின் பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மெயின் பிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ ரன்னிங் வந்து கொடுப்பாங்க. பாய்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிருப்பாங்க, ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரா அல்லது ஹண்ட்ரட் மீட்டரா அப்படின்னு தான் எடுத்துக்க போறேன். ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரு ஹண்ட்ரட் மீட்டர்னு தான் போறேன் சூஸ் பண்ண போறேன். நீங்க கேர்ள்ஸா இருந்தீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ அதே ரன்னிங் தான். ரன்னிங் என்ன பண்ண போற, ஹண்ட்ரட் மீட்டரா அல்லது டூ ஹண்ட்ரட் மீட்டரா அப்படின்றத பார்க்க போறேன். ஹண்ட்ரட் மீட்டரா டூ ஹண்ட்ரட் மீட்டரா டிசைட் பண்ண போறேன். இது ரெண்டு ஸ்டாரா உனக்கு வாங்கி கொடுக்கும். ஸோ அடுத்த ரெண்டு ஸ்டார்னு பார்க்கும்போது லாங் ஜம்ப். சரியா? லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ டபுள் ஸ்டார் தான். இந்த முறை ரெண்டே ஈவெண்ட் தான் ஐயா, ரெண்டே ரெண்டே ஈவெண்ட் தான் கொடுக்க போறாங்க. ஸோ நீ எத்தனை மீட்டர் தாண்ட போற அப்படின்னு மட்டும் தான் உன்னுடைய டிசைட் பண்ண போது. ஸோ கேர்ள்ஸுக்கும் அதே மாதிரி இருப்பாங்க, இங்க லாங் ஜம்ப் அப்படின்ற ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. சரியா? So long jump or high jump, long jump or high jump.
மேக்ஸிமம் என்ன பண்ணிருப்பாங்க? லாங் ஜம்ப் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஜம்ப் அல்லது ஹை ஜம்பை சூஸ் பண்ணுவாங்க. சார், அடுத்து பார்த்தோன்னாக்கா வேற என்ன ஈவெண்ட் சொல்லும்போது பாய்ஸை பொறுத்த என்ன பண்ணுவாங்க? ரோப். பாய்ஸை பொறுத்த வரைக்கும் ரோப் கிளைம்பிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ரோப் வந்து என்ன பண்ணிருப்பாங்க? டபுள் ஸ்டாரா சிங்கிள் ஸ்டாரான்றதை டிசைட் பண்ண போது. ஸோ கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் ரோப் கிடையாது. அவங்களுக்கு என்ன பண்ண போறாங்கனாக்கா த்ரோ பால் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸ்டிச் கலர் என்ன பண்ணுங்க? த்ரோ பால் அல்லது என்ன பண்ண யூஸ் பண்ணுவாங்க? ஸோ வந்து ஷார்ட் புட், த்ரோ பால் அல்லது ஷார்ட் புட்டை யூஸ் பண்ண போறாங்க. சரியா? ஸோ இதுதான் என்ன பண்ண போறாங்க உங்களுக்கான பிசிக்கலாக இருக்கும். இந்த இருபத்தி நாலுக்கு நீங்க இருபத்தி நாலு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா தரமான கோச்சிங் வந்து போய்கிட்டு இருக்குது. விடுதி வசதி, உணவு வசதி, அதே பார்த்தோன்னா தங்குவிடம் பாய்ஸ் கேர்ள்ஸ் படம் தனித்தனி விடுதி வசதியோட, ஸோ சாப்பாடு ஃபுட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இலவச பிசிக்கல், இது முக்கியமான விஷயம். ஃப்ரீ பிசிக்கல் தான் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போறோம். சரியா? ஃப்ரீ பிசிக்கல் வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ உங்களுக்கு பிசிக்கல் சார்ந்தோ அல்லது மெடிக்கல் சார்ந்தோ கைட்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் காவலர்களே Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.